கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நம்முடைய எல்லா பிரச்சனையான, போராட்டமான, ஆபத்தான காலத்திலே நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை விடுவிப்பார், விடுவிப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை விடுவித்ததினாலே, நம்முடைய ஆபத்திலிருந்து அவர் நம்மை விடுவித்ததினாலே, நம்முடைய ஆபத்திலே நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு அவர் நம்மை விடுவித்ததினாலே நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். ஆனால் நம்முடைய ஆபத்து காலத்துல, நம்முடைய பிரச்சனையான காலத்துல, நம்முடைய நெருக்கமான காலத்துல நாம் அவரை எப்படி நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதை சங்கீதம் 50:14 நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனைகளை செய்து, அதாவது உன்னுடைய ஆபத்து காலத்தில நீ தேவனை ஸ்தோத்தரித்து அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி, ஆண்டவரே, இந்த ஆபத்து காலத்திலே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் என்னை விடுவியும், நீர் என்னை விடுவிக்கும் பொழுது நான் பொருத்தனைகளை செலுத்துவேன், நீர் என்னை விடுவித்ததினாலே நான் உம்மை மகிமைப்படுத்துகிற பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று சொல்லி நாம் ஆபத்து காலத்துல அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மை விடுவிப்பார். நாம் அவரை மகிமைப்படுத்தும்படியாக நம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவோம். அதாவது தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனைகளை செலுத்தி நம்முடைய ஆபத்து காலத்திலே நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு நம்மை விடுவிப்பார், நம்மை உயர்த்துவார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் ஜெபிப்போம். நாம் எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும், போராட்டத்தில இருந்தாலும் கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்மை விடுவிப்பார்.